இன்னைக்கு நம்ம Gomu Home சேனலில் Thaipusam சஷ்டி வழிபாடு விரத முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தைப்பூசம் வருது. அதாவது தை மாதத்தில் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால தான் தைப்பூசமாக கொண்டாடுறோம். இந்த நாளை ஏன் சிறப்பாக கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த நாளில் தான் பார்வதி தேவி சூரபத்மன் அப்படின்ற அரக்கனை அழிக்கிறதுக்காக முருகப்பெருமான் கிட்ட வேலை வந்து ஆயுதமாக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானும் பார்வதி தேவியும் நடனமாடி மகிழ்ச்சியோட தேவர்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, வள்ளலார் வந்து ஜீவ ஜோதியா இறைவனடி சேர்ந்த நாளும் இன்னைக்கு தான். இந்த மாதிரி பல விசேஷங்கள் நிறைஞ்சது இந்த நாள். இந்த தைப்பூச திருநாளில் முருகன் முருகனுடைய கோயில்கள்லையும் சிவன் கோயில்கள்லையும் வடலூர்ல வள்ளலார் நினைவாகவும் பல பூஜைகள் யாகங்கள் வந்து செய்கிறாங்க. முக்கியமாக முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, முடி காணிக்கை செலுத்துறது, பாத யாத்திரை போகிறது, கிரிவலம் போகிறது, வீட்லேயே விரதம் இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய வந்து அவங்கவுங்களால என்ன முடியுமோ அதை வந்து பக்தர்கள் பண்ணுறாங்க. தைப்பூசம் வந்து ஆறு படை வீடுகளில் ஒன்றான பழனி மலையில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நிறைய வந்து நிறைய பேர் வந்து காவடி எடுத்துகிட்டு போவாங்க. அது ஏன் வந்து இந்த காவடி ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னா, அகத்தியர் அப்படின்ற முனிவர் வந்து அவரோட சிஷ்யர் இடும்பன் கிட்ட வந்து மூலிகை சேகரிக்கிறதுக்காக கைலாய மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்திகிரி சிவகிரின்ற ரெண்டு மலையை எடுத்துட்டு வர சொன்னார். இறைவனோட அருள் இருக்கிறதுனால இடும்பன் என்ன பண்ணாருன்னா காவடி மாதிரி அந்த ரெண்டு மலைகளையும் தூக்கிட்டு வந்தாரு. அப்படி தூக்கிட்டு வரும்போது திருஆவணங்குடி அப்படின்ற இடத்துல அந்த மலையை வச்சு அவர் ரெஸ்ட் எடுப்பார். அந்த டைம்ல என்ன பண்ணுவாருன்னா முருகப்பெருமான் வந்து குழந்தை வடிவில் அவருக்கு காட்சி கொடுப்பாரு. அதனாலதான் வந்து இப்போ இப்பயுமே வந்து பழனியில காவடி எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பழனி போகிற சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த திருஆவினன்குடி அப்படின்ற இடத்துக்கு போங்க. அங்கே இருக்கிற கோயிலில் முருகப்பெருமான் வந்து ரொம்ப அழகாக வந்து காட்சி கொடுப்பாரு. இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, இந்த மாதிரி தான் வந்து இந்த மாதிரி மயிலில் உட்காந்து தான் அவர் வந்து காட்சி கொடுப்பாரு. ரொம்ப வந்து ரொம்ப விசேஷம் அங்கே போகிறது. மறக்காமல் அங்கே போங்க. இப்போ வந்து இந்த தைப்பூச நாளில் எப்படி நம்ம வீட்டில் வழிபாடு பண்ணுறது அப்படின்னா, தைப்பூசத்துக்கு மொதல் நாளையே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். மறுநாள் வந்து குளிச்சுட்டு வீட்டுக்கு முன்னாடி கோலம்லாம் போட்டு நீங்கள் வந்து எப்பயும் போல் பூஜைக்கு என்ன பண்ணுவீங்களோ அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது முருகனோட படம் இருக்குது அப்படின்னா முருக படத்தை வச்சுக்கிறணும். வேல் இருக்கிறவங்க வேலையும் வச்சுக்கலாம். அந்த படத்துக்கு முன்னாடி வந்து சரவணபவ கோலம் போட்டுக்கோங்க. அந்த சரவணபவ கோலம் எப்படி போடுறது அப்படின்ற லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.
அந்த சரவணபவ கோலம் போட்டு அந்த ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு ஸ்டார்லையும் ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் ஒவ்வொரு விளக்கு வைக்கணும். நான் வந்து இன்னைக்கு ஒரு விளக்கு தான் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து ஆறு விளக்கு வைக்கணும். ஆறு விளக்கு எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா ஆறு நட்சத்திரத்தை குறிக்குது. அதாவது கார்த்திகை பெண்கள், முருகப்பெருமானை வந்து வளர்த்தவங்க கார்த்திகை பெண்கள், அவங்களோட ஞாபகார்த்தமாக தான் நம்ம வந்து ஆறு விளக்கு வைக்கிறோம். அதாவது பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பரணி, ரோஹிணி, கிருத்திகை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆறு நட்சத்திரத்தோட சேர்ந்து தான் வந்து முருகன் வந்து எந்த ஒரு ஸ்பெஷல் டேயுமே இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து பூச நட்சத்திரம் அன்னைக்கு தைப்பூசம், அதுக்கப்புறம் விசாகத்துக்கு வந்து Vaikasi visakam, Panguni utthiram, அப்புறம் வந்து பரணி, ரோஹிணி, கிருத்திகை, இந்த மூணு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கார்த்திகை கொண்டாடுவோம் இல்லையா? அப்போ வந்து முந்தின நாள் பெரிய கார்த்திகைக்கு முந்தின நாள் வந்து Barani deepam ஏற்றுவோம், ரெண்டாவது நாள் கிருத்திகை தீபம், மூணாவது நாள் Rohini deepam. இந்த மாதிரி இந்த ஆறு நட்சத்திரங்களையும் வந்து சிறப்பாக வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் முருகப்பெருமானுடைய சிறப்பான நாட்கள் எல்லாமே இந்த நட்சத்திரங்கள்ல கொண்டாடப்படுது. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆறு விளக்கு ஏற்றணும், கிழக்க பார்த்து ஏற்றணும். அதுக்கப்புறம் ஆறு வகையான நெய்வேத்தியங்கள் பண்ணணும். ஆறு வகையான நெய்வேத்தியங்கள் எதுவாக வேணா இருக்கலாம். அதாவது எலுமிச்சை சாதம், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து வெண்பொங்கல், அதுக்கப்புறம் தயிர் சாதம், இந்த மாதிரி ஆறு வகையான நெய்வேத்தியங்கள் பண்ணணும். கார்த்திகை பொரின்னு சொல்லக்கூடிய பொரி ரொம்ப சிறப்பு. அந்த பொரி கிடைச்சா நீங்கள் அது வாங்கி வச்சுக்கலாம். தேங்காய் பழம், அதுக்கப்புறம் வந்து அவுள் பொரி கடலை, இதெல்லாம் வச்சு முருகன் அப்படின்னாலே பஞ்சாமிர்தம் வந்து பழனியில் ரொம்ப ஃபேமஸ். அப்போ ப பஞ்சாமிர்தத்துக்கு சேர்க்கக்கூடிய இந்த பழங்கள், அதுக்கப்புறம் வந்து பேரிச்சம்பழம், அதெல்லாம் கல்கண்டு, இதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு படைக்கலாம். அந்த நாளில் இறைவனுக்கு சிறப்பாக வந்து நெய்வேத்தியங்கள் படைச்சு கந்த கந்த சஷ்டி வந்து வாசிக்கலாம். அதுக்கப்புறம் திருப்புகழ் படிக்கலாம், கந்தகுரு கவசம், சண்முக சர்க்கம், இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த நாளில் படிக்கணும். அன்னைக்கு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிடணும், சாப்பிட்டு விரதம் இருக்கணும். இறைவனுக்கு, அதாவது முருகனுக்கு வந்து செவ்வரளி பூ ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பூ கிடைச்சது அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி உங்களோட கோரிக்கை என்னவோ உதிரியாக வாங்கி உங்களோட கோரிக்கை என்னவோ அதை சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மனசில் நினச்சிக்கிட்டே வந்து அந்த பூவை கட்டி மாலையாக போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பூவை கட்டி கோயில்லையும் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நூற்றி எட்டு தடவை ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி சாமிக்கு அர்ச்சனை பண்ணலாம் வீட்டிலேயே. இல்லைன்னா ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு சொல்லியும் வந்து நூற்றி எட்டு தடவை நம்ம வந்து போற்றி சொல்லி இறைவனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம் வீட்டிலேயே. இந்த மாதிரி மாலையாகவும் கட்டி உதிரி பூ இருந்துச்சு அப்படின்னா அர்ச்சனையாகவும் பண்ணி நம்ம வந்து அன்னைக்கு வழிபாடு பண்ணிக்கலாம். வேல் வச்சிருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வேலுக்கு வந்து பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ பால், சந்தனம், தேன், இந்த மாதிரி அதுக்கு அபிஷேகம் பண்ணி சந்தன பொட்டெல்லாம் வச்சு குங்குமம் வச்சு நீங்கள் வந்து வேலுக்கு வந்து சிறப்பாக வழிபாடு பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து வேல் இல்லை, ஆனால் என்னோடய சிஸ்டர் கிட்ட இருக்குது. அவங்க எப்படி வச்சுருக்காங்கன்றது மட்டும் நான் காட்டுறேன். அதுக்குன்னு வந்து ஒரு மணப்பலகை வச்சு அதை வந்து ஒரு காப்பர் பாத்திரத்தில் வச்சு அதுக்குள்ளே வந்து பச்சரிசி போட்டு அது மேலே தான் வந்து வேலை வச்சுருக்காங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பச்சரிசிக்கு பதில் திருநீர் போட்டிருப்பாங்க. அதுவும் வந்து ரொம்ப சிறப்பு, அப்படியும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணணும் தைப்பூசம் அன்னைக்கு. ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து உங்களோட கோரிக்கை என்னவோ அதை வந்து வேண்டிக்கணும். முக்கியமாக வந்து என்ன மாதிரி கோரிக்கைன்னா இந்த நாளில் நடக்கும் அப்படின்னா குழந்தை பேர் இல்லாதவங்க வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து எதிரிகளோட தொல்லைகள்ல இருந்து நமக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், முக்கியமாக வந்து செவ்வாய் பகவான்னு சொல்லுவோம் நம்ம முருகப்பெருமான, பூமிக்காரன். இடம் வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து முருகப்பெருமானை தொடர்ச்சியாக இந்த தைப்பூசத்தில் ஆரம்பித்து தொடர்ச்சியாக கும்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு இடம் வாங்குற மாதிரி வந்து ஒரு சந்தர்ப்பம் வந்து அமையும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். இதே இது வந்து இதே மெத்தடு தான் வந்து நீங்கள் வந்து சஷ்டி அன்னைக்கு பண்ணணும். சஷ்டி அப்படின்றது வந்து நான் கந்த சஷ்டியை சொல்லலை. ஒவ்வொரு மாதமுமே ரெண்டு சஷ்டி வரும். வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று வரும். வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி என்னைக்கு வருதுன்னு நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சஷ்டி திதி வளர்பிறையில் வருது இல்லையா, அதுலலாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வழி வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச காரியம் வந்து கண்டிப்பாக வந்து தைப்பூசம் அன்னைக்கு கிரிவலம் வர்றது வந்து ரொம்ப சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் அங்கெல்லாம் வந்து கிரிவலம் வருவாங்க. கிரிவலம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் அஞ்சு பத்துக்கு மேலே நீங்கள் வந்து கிரிவலம் வர்றதுக்கு ஆரம்பிக்கலாம். அப்படி கிரிவலம் வந்தும் வந்து நீங்கள் வந்து உங்களோட உங்களோட பிரார்த்தனை என்னவோ அதை வந்து நினச்சிக்கிட்டே கிரிவலம் வந்து அதுக்கப்புறம் வந்து முருகனை வந்து தரிசனம் பண்ணலாம். அதுவும் வந்து ரொம்ப சிறப்பு. பாத யாத்திரை போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. அதாவது எப்படி நம்ம ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறோமோ அதே மாதிரி பழனிமலை முருகனுக்கு வந்து விரதம் இருந்து பாத யாத்திரையாக நடந்து போய் பால் குடம் எடுக்கிறேன், காவடி எடுக்கிறேன்னு வேண்டியிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பெண்கள் வந்து இவ்வளோ நாள் நாற்பத்தெட்டு நாள் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு நாள் தைப்பூசம் அன்னைக்கு அந்த ஒரு நாள் வந்து வீட்டில் இந்த மாதிரி வழிபாடு பண்ணி உங்களோட பிரார்த்தனை என்னவோ அதை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த நாளில் தொடங்கி ஒவ்வொரு சஷ்டியும், அதாவது ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய சஷ்டி திதியிலையும் வந்து உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அதை நினச்சி நீங்கள் வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து அடுத்த தைப்பூசத்துக்குள்ள அந்த கோரிக்கை வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம்.
எந்த ஒரு பூஜையாக இருந்தாலுமே பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி விநாயகரையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு தான் வந்து நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.